இன்று நடைபெறுகின்ற இந்த விவாதம் என்பது பட்டலந்த வதை முகாம் பற்றிய வரலாற்று ஆவணங்களுக்கு ஆன ஒரு அத்திவாரத்தையும் அதற்கான ஆதாரங்களையும் மேலும் மேலும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகும். அந்த வகையில் விசேடமாக நாங்கள் ஏனென்றால் இந்த பட்டலந்த வதை முகாம் என்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் இந்த பட்டலந்தை வதை முகாம் மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாக வதை முகாம்கள் நிலவியது. நாடு தழுவிய ரீதியாக ஆயிரக்கணக்கான எங்களுடைய சகாக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள், பல்வேறு இன்னல்களை சந்தித்தார்கள். அந்த வரலாற்று கதை என்பது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, அது எங்களுடைய வார்த்தைகளால் மாத்திரம் புனைய முடியாத, எழுத்துக்களால் மாத்திரம் எழுத முடியாத, இரத்தங்களால் எழுதப்பட வேண்டிய வரலாறு. அன்று அவ்வாறு தடை செய்யப்பட்டு அந்த தடையின் கீழ் நாங்கள் ஜனநாயக ரீதியாக எங்களுடைய கட்சி தடையை நீக்கும்படி நாங்கள் பலரிடம் கேட்டோம், ஜனாதிபதியிடம் கேட்டோம், ஜனாதிபதி செயலாளரிடம் கேட்டோம், ஐக்கிய நாடுகள் சபைக்கு எழுதினோம். இவைகள் எதுவுமே பயன் பெறாத நேரத்தில் அவர்களாகிய அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டு எங்களை அழிக்க முற்படுகின்ற பொழுது, அது மாத்திரமல்ல, நாட்டை நாசமாக்குகின்ற, நாட்டை காட்டி கொடுக்கின்ற பல்வேறு உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்ட போது நாங்கள் பார்த்து கொண்டு இருப்போமாக இருந்தால், அதாவது நாடு காவு கொள்ளப்படுகின்ற பொழுது எந்த ஒரு முதுகெலும்புள்ள மகனும் மகளோ அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அன்று அவ்வாறு அந்த நிகழ்வுகளுக்கு, அந்த காட்டிக் கொடுப்புக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்த வீர மறவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய சகாக்கள். அப்ப அந்த சகாக்கள் இன்றைக்கு இலங்கையில் பட்டலந்தையில் மாத்திரமல்ல, முழு நாடு முழுவதும் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். புதைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு விதைக்கப்பட்டவர்களாக மீண்டெழுந்திருக்கின்றார்கள். அதனால் வேண்டி எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நேற்றல்ல இந்த இந்த அறிக்கை என்பது விசேடமாக சுமார் நாற்பத்தி ஆறு வருடங்கள் ஆகின்றது. பிரதி சப் குழுக்களின் தவிசாளர் அவர்கள் அந்த நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த பிரச்சனை வெளியில் வருமாக இருந்தால் அதுதான் உண்மை ஒரு பொழுதும் மூடி மறைக்க முடியாது. அந்த உண்மை மீண்டும் மீண்டும் மிகுந்தெழுத்து அந்த உண்மையை கொன்றொழித்த நபர்களுக்கு எதிராக நீதியை நிலை நாட்டும் என்பது இது வரலாற்றின் ரீதியான விதி.